பாட்டி, என்னாச்சு பாட்டி? பாட்டி என்னாச்சு பாட்டி? கொஞ்சம் நில்லுங்க பாட்டி. கோவில் வாசல் வரைக்கும் வந்துட்டு ஏன் சுவாமி கும்பிடாம திரும்பி போறீங்க?
சகுனம் சரியில்லை ஸ்ரீநிதி.
சகுனம் சரியில்லையா? என்ன பாட்டி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலை விரிச்சு ஆடிச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு என் நிலைமை. சரி, நான் வரேம்மா.
பாட்டி பாட்டி ஒரு நிமிஷம் நில்லுங்க. சாரி பாட்டி, உங்களை இந்த மாதிரி வழிமறிக்கிறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லதான். இருந்தாலும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் பாட்டி. உங்களுக்கும் என்ன பிடிக்கும்ல?
பிடிக்கும்.
அப்ப உங்களுக்கு என்ன கோவம்னு என்கிட்ட சொல்லுங்க பாட்டி. சுவாமிக்கு விளக்கேத்தணும்னு எண்ணெயோட வந்துட்டு கோயிலுக்குள்ள கூட போகாம அப்படியே திரும்பி வர்ற அளவுக்கு உங்களுக்கு யார் மேல என்ன கோவம் பாட்டி?
கடவுள் மேலதான் ஸ்ரீநிதி, அந்த கடவுள் மேலதான். உலகத்துல இருக்கிற எல்லா நல்லதையும் கெட்டதையும் ரெண்டா பிரிச்சு வச்சுட்டு உள்ள உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கானே, அந்த கடவுள் மேலதான். அந்த சாமி நல்லது மட்டும் படைச்சிருக்க வேண்டியதுதானே, எதுக்காக கெட்டதையும் படைக்கணும்? என்ன ஸ்ரீநிதி, நான் ஏதோ உளறதா தோணுதா?
இல்ல பாட்டி,
என் கோபம் யாருக்குமே புரியாது ஸ்ரீநிதி, யாருக்குமே புரியாது.
உங்க கோவத்தை நீங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கீங்க. அது எப்படி மத்தவங்களுக்கு புரியும் பாட்டி? நான் சுத்தி வளைக்காம நேரடியாவே கேக்குறேன். கோவில் வாசல்ல அந்த பெரியவரையும் அந்த அம்மாவையும் பார்த்த உடனேதான் நீங்க அப்படியே ஷாக் ஆகி போய் நின்னீங்க. அவங்க மேலதான் உங்களுக்கு கோவம், அவங்களால தான் இவ்ளோ டென்ஷன். கரெக்டா பாட்டி? அவங்க யார் பாட்டி? அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? பாட்டி, நான் உங்களை இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்கறது உங்களை வேதனைப்படுத்தணுங்கிறதுக்காக இல்ல பாட்டி, உங்க வேதனைய குறைக்கணுங்கிறதுக்காக தான். மனசுக்குள்ள இருக்கிற பாரத்தை யார்கிட்டயும் சொல்லிக்காம உள்ளுக்குள்ளேயே அழுது கோவப்பட்டு புழுங்கி தவிக்கிற வேதனை யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவனா. ஆனா இப்ப ஏன் முன்னாலேயே அப்படி ஒரு தவிப்போடு நிக்கிறீங்க நீங்க. அதுக்கு என்ன காரணம்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்க மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும் பாட்டி.
சரி பாட்டி, நான் உங்களை கம்பல் பண்ண விரும்பல. கொஞ்சம் இருங்க, நான் போய் ஒரு ஆட்டோ கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி, இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் சொல்லாத விஷயம், நான் உயிருக்குயிரா நேசிக்கிற என் மருமக கிட்ட கூட சொல்லாத விஷயம், அத முத தடவையா இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இதை எந்த சந்தர்ப்பத்திலையும் நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது ஸ்ரீநிதி.
யாருக்கும் சொல்ல மாட்டேன் பாட்டி.
கோவில் வாசல்ல அந்த பெரியவரையும் அம்மாவையும் பார்த்ததுக்கு அப்புறம் நான் கோவமாயிட்டேன்னு சொன்னது உண்மைதான் ஸ்ரீநிதி. அப்புறம் சாமி மேல கோவம்னு நான் சொன்னது பொய்யான்னு நீ நினைக்கிற, அதுவும் உண்மைதான். இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையும் நல்லது கெட்டதுன்னு ரெண்டா பிரிச்சு வச்ச சாமி மனுஷங்களையும் நல்லவங்க கெட்டவங்கன்னு ரெண்டா பிரிச்சு படைச்சிடுச்சே. அப்படி ஒரு கெட்டவனால என் பிள்ளைய விட்டு நான் பிரியும்படி ஆயிடுச்சே. பெத்த மகனையும் மருமகளையும் பேரம் பேத்திகளையும் விட்டுட்டு இந்த வயசான காலத்துல நான் பட்ட மரமா தனியா நின்னுட்டு இருக்கேனே, அதுக்கு காரணம் யார் தெரியுமா ஸ்ரீநிதி? இந்த பெரியவர்னு சொன்னியே, அந்த பெரிய மனுஷன்தான். ஆளை கொல்ற விஷத்தோட இருக்கிற பாம்பை நல்ல பாம்புன்னு சொல்ற மாதிரி இந்த அயோக்கியனை நான் நல்லவன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காலமும் இருந்தது ஸ்ரீநிதி. ஆமா ஸ்ரீநிதி, இந்த அயோக்கியன் அப்ப என் பிள்ளைக்கு முதலாளி. என் புள்ள அவனை தெய்வமா நினைச்சான். மாச சம்பளக்காரனா தன்னை நினைக்காம அந்த பெரிய மனுஷனோட கம்பெனி வளரணுங்கிறதுக்காக ராவும் பகலுமா உழைச்சான். அத பார்த்து இந்த பெரிய மனுஷனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள் அந்த பெரிய மனுஷன் தன்னோட சிநேகிதனை பார்க்க போயிருக்கான்.
ஒரு நாள் அந்த பெரிய மனுஷன் தன்னோட சிநேகிதனை பார்க்க போயிருக்கான். அப்போ
கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம். வற்புறுத்தி பெண்ணை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம்.
என்ன திருநாவுக்கரசு?
பாவா விஸ்வநாதா, இரு இரு இரு, சேர் போட சொல்றேன் இரு.
இல்ல பரவாயில்லப்பா, இப்படி தரையில உட்காந்தாதான் சௌகரியமா இருக்கு.
அப்படியா?
என்ன கவிதை படிச்சிட்டு இருக்கியா?
ஆமா, பாரதியார் சொன்னது கவிதை எமக்கு தொழில், எமக்கு தொழில் கவிதை படிப்பது, தமிழ் கற்பித்தல்.
ஆமா. ம்.
வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எங்க பையன் பொண்ணெல்லாம் காணோம்?
பையனை ஹாஸ்டல்ல சேர்த்துட்டேன்.
ஆ, அப்படியா?
அனு கோயிலுக்கு போயிருக்கா. ஆமா,
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, குடிக்க மோர் கொண்டு வரேன்.
இல்ல அதெல்லாம் ஒன்றும் வேணாமா.
அவன் ஏதாவது சொல்லுவான், நீ போய் எடுத்துட்டு வா. இதை பாருடா விஸ்வநாதா, பெண்கள் விடுதலையை பத்தி பாரதியார் எப்படி பாடியிருக்காருன்னு. கற்பு கற்புன்னு சொல்றீங்களே, அது பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் கற்பு நிலை தவறாத குணம் வேணும்னு மண்டையில ஆணி அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
பெண்களுக்கு மட்டும் கற்புங்கிற ஒரு வேலியை போட்டுட்டு ஆண்களுக்கு அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் எதுவும் தேவையில்லைன்னு சொல்லி தான் தோன்றித்தனமா ஆண்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார்.
ஓ,
அது மட்டும் இல்ல, பெண்ணுக்கு விருப்பம் இல்லாத இடத்துல கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கார்.
அப்போ உன் பொண்ணு கல்யாண விஷயத்துலயும் அப்படிதான் நடந்துப்பியா?
கண்டிப்பா முத பொண்ணு கல்யாண விஷயத்திலேயே அப்படிதான் நடந்துக்கிட்டேன், அணு கல்யாண விஷயத்திலேயும் அப்படிதான் நடந்துப்பேன்.
ஆ. ஓஹோ.
இந்தாங்க.
ஆ.
நீங்க ரெண்டு பேரும் என்ன காரசாரமா விவாதம் பண்றீங்க போல இருக்கு. இவர் குரல் ஒசந்து கேக்குது.
பாரதியார் கவிதைகளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். பாரதியார் கவிதைகளை பத்தி பேச ஆரம்பிச்சாலே உடம்பெல்லாம் முறுக்கேறி குரல் தானா ஒசந்து போயிடுது.
ம். வாமா அனு, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
என்ன இப்பெல்லாம் உங்களை அடிக்கடி பார்க்கவே முடிய மாட்டேங்குது.
என்னம்மா பண்றது, எனக்கு பிஸ்னஸ் அது இதுன்னு 1000 தொல்லை இருக்கு.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் அதை வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. ஆமா திரு, அனுவுக்கு இன்னும் கல்யாணம் பண்றதுக்கு எதுவும் முயற்சி பண்ணலையா? அம்மா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லாம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, முயற்சி எடுக்கிறீங்களா இல்லையா?
நானும் இந்த கேள்வியை கேட்டு கேட்டு அலுத்து போயிட்டேன். உங்களுக்காவது பதில் சொல்றாரா பாப்போம்.
அப்படிலாம் இல்லை விசு, நான் கல்யாண தரகர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன்.
ஆ.
நல்ல இடமா வந்தா கண்டிப்பா சொல்றேன்னு இருக்காரு.
ஓ
கல்யாண தரகர்கிட்ட சொல்லிட்டா மட்டும் போதுமா? நாமளும் அங்க இங்கன்னு அலைஞ்சுதான் பாக்கணும். அனுவுக்கும் இப்ப வயசாகுது இல்ல.
இப்படி பேசுறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. போன மாசம் ஒரு நல்ல இடம் வந்ததுப்பா. கிட்டத்தட்ட கல்யாணம் நிச்சயம் ஆகிற நேரத்துல குறுக்க வந்து கெடுத்துட்டா.
அப்படியா? ஏன்
தரகர் மூலமா ஒரு நல்ல வரன் வந்தது. பையன் பாம்பேல ஒரு நல்ல கம்பெனியில வேலை பார்க்கறான். நீங்க வரதட்சணை எதுவும் கொடுக்க வேண்டாம், சிம்பிளா கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு தகஞ்சு வர்ற நேரத்துல இவ குறுக்க வந்து கெடுத்துட்டா.
ஏம்மா?
பின்ன என்னங்க, மொத பொண்ணுக்கு எங்க சக்திக்கு மீறின இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். மாப்பிள்ளைக்கு அமெரிக்காவுல வேலை கிடைச்சி பொண்ணையும் கூட்டிட்டு போயிட்டாரு. ஆனா அவளை பார்த்தே 5 வருஷம் ஆகுதுங்க. 2 குழந்தைங்க வேற பிறந்துடுச்சு.
பொண்ணோட முதல் பிரசவம் அம்மா வீட்டுல நடக்கணும்னு சொல்லுவாங்க. என் பொண்ணுக்கு ஆஸ்பத்திரியில, அதுவும் அமெரிக்காவுல. அதெல்லாம் போகட்டும், ஒரு நல்லது கெட்டதுன்னா கூட பொண்ணை நம்ம வீட்டுல கொண்டு வந்து வச்சுக்கலான்னாலும் நம்மளால அங்க போக முடியல. இது எல்லாத்தையும் யோசனை பண்ணிதான் எவ்வளவு நல்ல வரனா இருந்தாலும் சரி, அணுவை கண்காணாத இடத்துல கட்டி கொடுக்கறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டோம்.
அவங்க சொல்றது நியாயமா தானே இருக்கு.
நான் மட்டும் இல்லை நான் சொல்றேன். அதனால தான் அணுவுக்கு உள்ளூர்லேயே மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எதுவும் சரியா அமையலையே.
அந்த கவலையே உனக்கு இனிமே வேணாம். அணுவுக்கு ஏத்த பையனா, அதுவும் உள்ளூர் பையனாவே நான் பார்த்துட்டேன்.
அப்படியா? ம்.
ஆமாம்பா, பையன் பேர் ராஜாராமன். நல்லா படிச்சிருக்கான். என்கிட்ட தான் வேலை பார்க்குறான். நல்ல புத்திசாலி, சீக்கிரமே முன்னுக்கு வந்துடுவான். பையனுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். ஒரே பிள்ளை. அவங்க தான் பையனை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ரொம்ப நல்லவங்கப்பா. பையனை எனக்கு நல்லா தெரியும், அனுவையும் தெரியும்.
ஆ ஆ
ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் பிரமாதமா இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும்போது அது சரியாதான் இருக்கும்.
ம்.
நாங்க என்ன வேண்டாம் நான் சொல்ல போறோம்?
<laughs>
விஸ்வநாதா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ எது செஞ்சாலும் அது சரியா தாண்டா இருக்கும்.
சரி, அப்போ சீக்கிரமே அவங்க பெண் பார்க்க வரத்துக்கு நான் சொல்லி அனுப்புறேன்.
ம், கண்டிப்பா.
அனுவோட போட்டோ ஏதாவது இருந்தா கொடுங்களேன்.
போட்டோ எடுத்துட்டு வாமா.
சரிங்க,
விஸ்வநாதா, என் குடும்பத்து மேல நீ இவ்வளவு அக்கறை வச்சிருக்கேடா, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்றேன்.
டேய், என்னடா இது இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு? நான் உனக்கு ஃப்ரெண்டு இல்லையா? இந்த பாரு, அனு எனக்கு பொண்ணு மாதிரி. அவளுக்கு கல்யாணம் பண்ணுங்கிற பொறுப்பு எனக்கு இல்லையா?
இந்தாங்க.
வெரி குட்மா. அப்போ அவங்கள்ட்ட கலந்து பேசி என்னைக்கு வராங்கன்னு சொல்லி அனுப்புறேன். நான் வரட்டுமா?
ஆ, பேசிட்டு வா வா.
ஆ.
அனுகிட்ட நான் கிளம்புறேன்னு சொல்லு.
கண்டிப்பா சொல்றேன்டா.
வாங்க வாங்க.
வெளியே கிளம்பிட்டீங்களா? நான் சகுனத்தடையா வந்துட்டேன் போல் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு சிவன் கோயில்ல பார்வதி கல்யாணம் உபன்யாசம், அதை கேட்கலாம் தான் புறப்பட்டுட்டு இருந்தேன்.
பார்வதி கல்யாண உபன்யாசமா?
ஆமா.
நல்ல சகுனம்தான். நீங்க பார்வதி கல்யாண உபன்யாசம் கேட்க போறீங்க. நான் ராஜாராம கல்யாண விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கேன்.
நீங்க உட்காருங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும். நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க.
ராஜாராமன் இன்னும் வரலையா?
அவன் என்னைக்கு விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்திருக்கான். தினம் ராத்திரி 9 மணிக்கு மேலதான் வரான்.
இதை பாருங்க, நீங்க என்ன தப்பா நினைக்க வேணாம். ஆபீஸ்ல வேலை பாக்கி இருந்ததுன்னா மறுநாள் காலையில பாத்துக்கலாம் நான் எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டேங்கிறானே.
அவன் சுபாவமே அப்படிதாங்க. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிடணும். பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்துல கூட வீட்டு பாடத்தை முடிச்சுட்டு தான் தூங்கவே போவான்.
அவன் நேரத்தோட வீட்டுக்கு வரணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க, அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அட்லீஸ்ட் ஒய்ஃபுக்கு பயந்தாவது நேரத்தோட வீட்டுக்கு வந்துடுவானே. என்னங்க சிரிக்கிறீங்க? நான் சீரியஸாக தான் சொல்றேன். ராஜாராமனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு உங்களுக்கு ஐடியா இருக்கா இல்லையா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? அவனுக்கு வயசாயிட்டே போகுது. புள்ளைக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு எந்த அம்மா தான் ஆசைப்பட மாட்டா? ஆனா எனக்கு தான் சொந்த பந்தம் யாரும் கிடையாது. ஓடி ஆடி பொண்ணு பார்க்க என்னால முடியுமா? அதான் புரோக்கர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல பொண்ணா பார்க்க சொல்லிருக்கேன்.
அதெல்லாம் எதுக்குங்க? ராஜாராமனுக்கு நல்ல பொண்ணா நானே பார்த்துட்டேங்க.
அப்படியா?
ஆமாங்க, எனக்கு தெரிஞ்ச குடும்பம் தான். வசதி அதிகமாக இல்லைனாலும் ரொம்ப நல்ல மனுஷங்க. 2 பொண்ணு ஒரு பிள்ளை. முதல் பொண்ணு கல்யாணம் ஆகி அமெரிக்காவில் இருக்கா. ராஜாராமனுக்கு நான் பார்த்துருக்கிறது ரெண்டாவது பொண்ணு. பொண்ணு பேரு அனுராதா, அனுன்னு கூப்பிடுவோம். படிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கா. ராஜாராமனுக்கு ஏத்த பொண்ணு. உங்க குடும்பத்துக்கு ரொம்ப பொருத்தமானவ. உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக பொண்ணோட போட்டோவை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நீங்க பார்த்துட்டு உங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா.
குணத்துலயும் ஒரு குறையும் இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, உடனே பேசி முடிச்சிடுவோம்.
எனக்கு பிடிச்சுதான் இருக்கு. இருந்தாலும் ராஜாராமனையும் ஒரு வார்த்தை கேட்டுடலாம்.
கண்டிப்பா கேட்கணுங்க. ராஜாராமன்ட்ட நானே பேசுறேன்.
அம்மா.
தோ வந்துட்டான்.
சார் வாங்க சார், நீங்க எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன் ராஜாராமா.
ஏதாவது முக்கியமான வேலைன்னா சொல்லுங்க, உடனே முடிச்சிடுறேன்.
இந்த மாதிரி இது கம்பெனி வேலை இல்லை, நீயா பார்த்து முடிக்கிறதுக்கு. இது கல்யாண விஷயம், பெரியவங்க தான் பார்த்து பேசி முடிக்கணும்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாப்பா, உனக்கு சாரே பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கிறாரு.
இதை பாரு ராஜாராமா, இப்போ எனக்கு எது கல்யாணம்னு இந்த பழைய புளிச்சு போன டயலாக் எல்லாம் சொல்லாத. உனக்கு இந்த வருஷம் கல்யாணம் பண்றதா நாங்க தீர்மானம் பண்ணியிருக்கோம்.
ஆமாப்பா, சாரு உனக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. இத பாரு, நீ பார்த்து பிடிச்சிருக்கு சரின்னு சொல்லிட்டீன்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
அம்மா, நீங்க போட்டோ பார்த்துட்டீங்களா? பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிச்ச மாதிரி தான். போட்டோ நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
என்னப்பா இது, கல்யாணம் பண்ணிக்க போறவன் நீ தானே பார்த்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லணும்.
அம்மா, இது வரைக்கும் உங்க வார்த்தையை மீறி நான் எதுவும் செஞ்சதில்லை. கல்யாண விஷயத்துல மட்டும் மாறிடவா போறேன்? அது மட்டும் இல்லாம விஸ்வநாதன் சார் எனக்கு முதலாளி மட்டும் இல்லை, என்னோட வெல்விஷர். நீங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணாலும் அது என் நல்லதுக்காக தான் இருக்கும். ஸோ நீங்க எந்த பொண்ணை வேணா கொண்டு வந்து நிறுத்தி கட்டுறா தாலியன்னு சொன்னா போதும், மறுபேச்சு பேசாம நான் தாலியை கட்டிடுவேன். அதனால போட்டோவை பார்க்கறது, பொண்ணை நேர்ல பார்க்கறது, பாட தெரியுமா ஆட தெரியுமான்னு கேட்கறது இதெல்லாம் வேண்டாமா சார்? ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
ம். இந்த மாதிரி பிள்ளைய பெறறதுக்கு நீங்கள் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும். எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமா? அதே மாதிரி இவனை கணவனை அடையறதுக்கு அணுவும் நிறைய கொடுத்து வச்சிருக்கணுங்க. எனக்கு இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல தெரியலைங்க. நான் வரேங்க.
இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
அதான் கல்யாண சாப்பாடே சாப்பிட போறேன்னு வரேங்க.
வாங்க.